போனா கூட ராசியும் நட்சத்திரமும் சொல்லுவோமே தவிர லக்னத்தை சொல்ல மாட்டோம். ஆனா வாழ்க்கையில வளம் தரக்கூடிய லக்ன கோயில்களும் நிறையவே இருக்கு. சரி, உங்க லக்னம் என்ன, அதற்கான கோயில் என்ன அப்படின்றத பாத்துக்கலாம். ரிஷப லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எது நடந்தாலுமே நன்மை விளைய செய்வது என்னவோ இறைவன் கைகள்ல தான் இருக்குது. அதிலும் இயல்பாகவே சுகவாசியாக நீங்கள் இன்னும் சுகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா திட்டக்குடி என்னும் தலத்துல சுகாசன பெருமாளையும் வேதவல்லி தாயாரையும் எப்போதெல்லாம் முடியுதோ அப்போதெல்லாம் தரிசியுங்க. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிதானே கேக்குறீங்க. சென்னை டு திருச்சி நெடுஞ்சாலையில் அமைந்து இருக்கக்கூடிய தொழுதூர்ல இருந்து 13 கிலோமீட்டர், விருத்தாச்சலத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் இருக்குது. இந்த புத்தாண்டுல இந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு வேண்டிய நலன்களை எல்லாம் பெற்று வாழுங்கள். நன்றி. பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போனா கூட ராசியும் நட்சத்திரமும் சொல்லுவோமே தவிர லக்னத்தை சொல்ல மாட்டோம். ஆனா வாழ்க்கையில வளம் தரக்கூடிய லக்ன கோயில்களும் நிறையவே இருக்கு. சரி, உங்க லக்னம் என்ன, அதற்கான கோயில் என்ன அப்படின்றத பாத்துக்கலாம். ரிஷப லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எது நடந்தாலுமே நன்மை விளைய செய்வது என்னவோ இறைவன் கைகள்ல தான் இருக்குது. அதிலும் இயல்பாகவே சுகவாசியாக நீங்கள் இன்னும் சுகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா திட்டக்குடி என்னும் தலத்துல சுகாசன பெருமாளையும் வேதவல்லி தாயாரையும் எப்போதெல்லாம் முடியுதோ அப்போதெல்லாம் தரிசியுங்க. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிதானே கேக்குறீங்க. சென்னை டு திருச்சி நெடுஞ்சாலையில் அமைந்து இருக்கக்கூடிய தொழுதூர்ல இருந்து 13 கிலோமீட்டர், விருத்தாச்சலத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் இருக்குது. இந்த புத்தாண்டுல இந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு எல்லாம் பெற்று வாழுங்கள். நன்றி. பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போனா கூட ராசியும் நட்சத்திரமும் சொல்லுவோமே தவிர லக்னத்தை சொல்ல மாட்டோம். கோயிலுக்கு போனா கூட ராசியும் நட்சத்திரமும் சொல்லுவோமே தவிர லக்னத்தை சொல்ல மாட்டோம். ஆனா வாழ்க்கையில வளம் தரக்கூடிய லக்ன கோயில்களும் நிறையவே இருக்கு. சரி, உங்க வாழ்க்கையில வளம் தரக்கூடிய லக்ன கோயில்களும் நிறையவே இருக்கு. சரி, உங்க லக்னம் என்ன?